அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். விநாயகர் இதை நான் ஆல்ரெடி இதை பண்ணியிருக்கேன். இந்த பிள்ளையாரை வந்து போட்டிருக்கேன். ஆனால் முதல்ல வந்து ஒரு பங்குனி உத்தரத்துலேருந்து தான் ஆரம்பித்தேன். ஆனால் இந்த முறை நான் ஒரு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டு போட போகிறேன். தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கேன். அதுவே உங்களுக்கு மொத்த விஷயத்தையும் சொல்லியிருக்கும். இப்போ நான் அந்த கண்டென்ட்டில் பேசுறதை விட தம்ப்நெயிலில் தேவையான முக்கியமான லைன்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். வீட்டிற்குள்ளேயே எல்லா சக்தியும் கொண்டு வரும் எந்திரங்கள், மந்திரங்கள், பிளேலிஸ்ட்டு, நடுக்கூடம் இல்லைன்னா தாம்பாளத்தட்டு, ஒன்பது மாதமாக நான் பண்ண ஆய்வு தொடர்ந்து அதனால் ஏற்பட்ட அற்புதங்கள், அமானுஷ்யங்கள், முன்ஜென்ம நினைவுகள், எதிரி ஆத்மாக்களை காட்டி கொடுத்து அதுவே வச்சு செய்யும், அப்புறமா வெற்றி நிச்சயம், த்ரில் சினிமா போல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அந்த பிள்ளையாருக்கான விநாயகருக்கான எந்திரம் இதை நான் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து புதுசாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் தொடங்க போகிறேன். இதில் என்ன விஷயம்னா, இந்த இது ஏற்கனவே நான் பங்குனி உத்தரத்துலேருந்து போட்டது. முதல்ல வந்து அது ஸ்டார் ஓம் சரவணபவ மாதிரி தான் போட்டது. பங்குனி உத்திரம் சொல்லிட்டு இது பண்ணது. அப்படியே நான் அதை ஸ்டார்ட் பண்ண நிமிஷத்துலேருந்து நிறைய விஷயம் நடந்தது. பங்குனி உத்திரம்னா நம்மளுக்கு இவரும் ஐயப்பனும் கரெக்டாக ஐயப்பன் கோயிலேருந்து நான் வந்து ஐயப்பன் வந்து நான் வேறு ஒரு இடத்துல ஐயப்ப பூஜை இருபது வருஷமாக எங்கள் வீட்டில் பண்ணதுனால அது பெரிய படம் இருந்தது. வேறு ஒரு இடத்துல இருந்து அந்த படத்தை தானாக ஒரு சூட்சுமமாக அது பூஜை அறைக்கு கொடுத்து கொண்டு செல்லப்பட்டு பதினெட்டு படி ஏற்கனவே பூஜைக்காக எங்கள் வீட்டில் இருந்தது. அதையும் அங்கே எடுத்து போய் வச்சு நான் இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து மாலை எடுத்துன்னு வந்து அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெரிய ஐயப்பன் படத்துக்கு போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்போ எப்படின்னா, நம்மளோட சொந்தக்காரங்க யாராவது வந்து வீட்டில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு மாமாவோ ஒரு அண்ணனோ வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை சுமூகமாக பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தது எனக்கு. அவர் வந்து ஒரு ஒரு லாஃப்ட்லேயோ எங்கேயோ இருந்த ஒரு படம் வந்து பூஜை ரூமில் வந்து அது நான் எதிர்பார்க்கல, அதுக்கு முன்னாடி வந்து நடக்கலை. ஏன்னா அந்த கோலம், அந்த எந்திரம், அப்போ நான் சொன்னதெல்லாம் அந்த எந்திரம் நடுவாரில் போடுங்கன்னா நிறைய பேருக்கு அது நடப்ப நடக்கும்போது உனக்கு பிரச்சனையாகும். ரெண்டாவது அது பெயிண்டாக பண்ணுறத விட ஒன்று தகட்டில் பண்ணால் ரொம்ப சக்தி. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி அந்த நடு ஹாலில் போட்டு கலர் கோலம் மாதிரி போட்டு அந்த நடுவில் வர்ற அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ஓ மாம் சிம் அந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு அதுக்கு மேலே தான் அதை எழுதணுமே. அந்த பொடி மாதிரி அந்த தரையை ரொப்பிட்டு தான் பண்ணணுமே. இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு சா ஒரு குருஜி தான், அவருடைய பரிந்துரையில் தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிற பிளேலிஸ்ட்டில் போகிறதெல்லாம் இப்போ நான் அதில் சொல்லாத எந்திரம்லாம் வரப்போகுது. இந்த எட்டு மாதமாக ஒம்பது மாதமாக நான் போட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு வேறு வேறு இதெல்லாம் போட்டேன். சமயபுரம் மாரியம்மாவுக்குன்னே ஒரு எந்திரம் இருந்ததுன்னு அதை போட்டேன். அந்த மாதிரி வந்து அந்த சமயபுரம் மாரியம்மா நான் போட்டப்போ சமயபுரம் மாரியம்மா ரூபத்திலேயே ஒருத்தர் வந்தாங்க எனக்கு. அது மாதிரி ஒவ்வொரு கோலம் நான் போடும்போதும் இது நான் வந்து விஷ்ணுவோடு சம்மந்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். விஷ்ணுன்ற பெயரை கொண்டவங்களே வந்தாங்க. முருகரோடு சம்மந்தப்பட்டதுன்னு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நான் அதை வச்சுட்ருப்பேன். முருகர் சம்மந்தப்பட்டவங்களே வந்தாங்க. அப்படியே வந்து வந்ததோடு இல்லாமல் சில நிகழ்ச்சிகள் நடந்தது. அப்போ எல்லாருக்குமே அதை நீங்கள் சில பேர் தான் செஞ்சாங்க, பயப்படல. ஏன்னா நான் அது போடும்போது ஒரு மூணாவது நாள்லேயே வந்து ஒருத்தர் ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க, எங்கள் சொந்தக்காரில் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்து எல்லாமே லைஃப்பில் செட்டில் ஆகி ஒரு எண்பது வயசுக்கு மேற்பட்ட இருக்கிறவங்க போகிற மாதிரி ஒன்று நான் கேள்விப்படுற மாதிரி வரும். இதில் நான் ஐயா வைகுண்டத்து போட்டேன் பாருங்கள், அது எந்திரம் கிடையாது, அந்த தாமரையும் அந்த திலகமும் ஐயா வைகுண்டத்து போட்டப்போ ஏழு பேர் போனது. அது எதுவுமே வந்து உங்களுக்கு அது சொந்தக்காரங்க அப்படி ஆகலை, வெவ்வேறு இடத்துல போகிற வழியில் அந்த மாதிரி. அதில் அந்த ஐயா வைகுண்டர் இதில் தான் மேடையில் வந்து ஒருத்தன் எனக்கு வந்து அவனுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அவனுக்கு எனக்கு எதிர்ப்பு பண்ணணும்னு வந்து கோழிக்கால் அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. கோழிக்கால் இது ஒன்று மாடியில் வந்து வச்சுட்டு போயிட்டான், எனக்காக தான் வச்சுட்டு போனது. அந்த ஆனால் நான் வந்து அதை நான் கவனிக்கலை. நான் வந்து அந்த ஐயா வைகுண்டம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த எந்திரம் மாதிரி அவருடைய கோலத்தை போட்டு அவருடைய ஸ்லோகம் சொல்லி நான் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த ஏழு பேர் போகிற மாதிரியே என்னை அவர் சின்ன வயசில் ஆறு மாத குழந்தையில எனக்கு யாரோ வேண்டுன வேண்டுதலை நிறைவேற்ற பண்ணுறாரு. அதுவே வச்சு செய்யும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு பாருங்கள் தம்ப்நெயிலில், அதுவே கண்டுபிடிச்சின்னு சொல்கிறேன் பாருங்கள், அதுவே விட்டு போன நம்மளுடைய பரிகாரங்கள்லாம் செய்ய வச்சுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள், அது இதுதான். அந்த மாதிரி அங்கே போயிட்டு நான் சின்ன வயசில் வேண்டிக்கிட்டது அந்த வேப்பஞ்சலை கட்டி தலையில் நெருப்பு சட்டி எடுக்கிற விஷயத்தை வீட்டுக்கு வந்த உடனே அப்புறம் தான் பார்க்குறேன் அந்த கோழிக்காலியே. அந்த கோழிக்காலை என் கண்ணில் பார்த்த அன்னைக்கு ஆணி மூலம் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் எங்களுடைய பில்டிங்கில் ஒரு பையன், ஐடி பையன், ஒரு எங்கேஜ் பையன் இது பண்ணிக்கிறான், சூசைட் பண்ணிக்கிறான். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து நடந்தது. மேஜர் ஏன் அது ஐயா வைகுண்டருக்கு நடந்ததுன்னா, ஐயா வைகுண்டர் ஜாதி சமயம் பார்க்கறதில்ல, சாங்கி சம்பிரதாயம் பார்க்கறதில்ல, எல்லாரையும் சமமாக பார்க்குறாங்க, அது ஒன்று. ஆனால் ஐயா வைகுண்டர் இதில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பில்லி சூன்யம் பேய் ஓட்டுற விஷயமும் அங்கே பண்ணுறாங்க. இதே வள்ளலாரும் சமமாக தான் பார்க்குறாரு, விளக்கு ஜோதின்னு பார்த்தா கூட வள்ளலாரினுடைய இடத்துல போயிட்டு யாரும் வந்து பேய் பிசாசு தீய சக்தியை ஓட்டுறதுன்னு ஒன்று இல்லை. ஆனால் ஐயா வைகுண்டர் வந்து ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் சமத்துவமாக பார்க்கணும். நாடார் சாணான் அவங்களுடைய இதில் ஐயா வைகுண்டரை பற்றி தனியாக ஒரு வீடியோ வேணும் போடுவோம். ஒருத்தர் சொல்லிக்கிறார்ல, வை வைகுண்டரும் வையாத குண்டரும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாருங்களே, நான் அவரை டச் பண்ணிக்க வேணாம் தான் நினச்சேன். அவர் வந்து சனாதனவாதியாக இருக்கிறாரு, அவர் இதுவாக இருக்கிறாரு, அவர் ஐயராக இருக்கிறாரு, சரி அவர் இப்போ பேசுறதெல்லாம் பார்ப்பேன். மாயன் ஸ்டுடியோவில் கூட அவர் கூப்பிட்டு பேச வைப்பாங்க, எல்லாருமே அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அவர் அந்த வைகுண்டர் வையாத குண்டர்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு வைகுண்டரை நான் எவ்வளோ தூரம் தூக்கி வச்சுருந்துருக்கிறேன், ஒரு வைகுண்டர்னால் நான் எவ்வளோ உங்களுக்கு நான் எவ்வளோ வீடியோ போட்டிருப்பேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் அந்த ப வைகுண்டர் வையாத குண்டர்னு சொன்னது வந்து ஒரு பெரிய ஒரு மனசில் எனக்கு வந்து அதை பற்றி ஒரு பெரிய பிரளயமே இருக்குது என் மைண்டில். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். அந்த மாதிரி ஐயா வைகுண்டர் வந்து உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையில் எதனா ஒரு பிரச்சனை இருக்குது, யார் உண்மையிலே பிர உன் பக்கம் நியாயம் இருக்குது, ஆனால் அந்த நீ உன்னுடைய ஆப்போசிட் பார்ட்டி விஷயத்தில் நியாயம் இல்லைன்னா அவங்கள வச்சு செய்யத்தை நீங்கள் கண்ணில் பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த இந்த ஒவ்வொரு எந்திரத்துக்குமே ஒரு சக்தி இருக்குது. இதில் நிறைய பேர் செய்யறதுக்கு பயந்தது என்னென்னா, அதை செஞ்சாலே இந்த மூணாவது நாள் அந்த ஒன்று நடக்குதுன்னு நான் சொல்கிறேனே அப்படின்னு. இதில் ஃபேமஸான இதில் அந்த ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர் இதுதான் இதானது. மற்றபடி எல்லாம் எங்கள் உறவினர்கள் அப்படி தான் இதானது.
இந்த இது இது இதுக்கு பயப்பட தேவையில்லை நீங்கன்றது எப்படி நான் இது பண்ணேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சி வந்துச்சு. கர்மாவும் என் வீட்டில் இருக்கிற தீய சக்தியும் குறைய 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 அந்த விஷயம் இந்த இப்போ ஹா ஹாலில் நான் அந்த மாதிரி நான் போட்டால் கூட தொடர்ந்து போடுறேன் இன்றைக்கி வரைக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ என் ஹாலில் இருக்கிற கோலம் கிருத்திகை கா கார்த்திகை கிருத்திகை வரைக்கும் கிளி கிளி போடுங்க, இல்லைன்னா யானை போட்டு ஓம் சரவணபவ போடுங்கன்னு சொன்னால் அதுதான் இப்போ ஹாலில் இருக்குது. கிளி போட்டு இருக்கிறது தான் இருக்குது. கார்த்திகை கிருத்திகை வரைக்கும் வச்சுட்டுருப்பேன். அதுக்கு முடித்த உடனே இதுதான் இந்த பிள்ளையார் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ நான் போட போதெல்லாம் இது வரைக்கும் நான் போட்டதெல்லாம் இல்லை. இது பிள்ளையாரில் தொடங்கினா சிலதெல்லாம் நான் போட்டது வரலாம், சிலதெல்லாம் நான் போடாது கூட பைரவர் கோலம் இல்லைன்னா காளியோடது, இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ தீய சக்தியில் ஓட்டுறதுக்கு, செல்வ வளத்தை தரத்துக்கு, நோய் நொடிக்க தீரத்துக்கு, குழந்தை பிறக்கத்துக்கு, எல்லாத்துக்கும் எந்திரங்களும் அதுக்கான மந்திரங்களும். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் இப்போ பிள்ளையார்னா இப்போ ஓம் கணபதி ஓம் கம் கணபதியை சொல்லிடுங்கன்னு சொன்னேன். அது வந்து அந்த மந்திரத்தை போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டில் எத்தனை நாள் இருக்குதோ அன்றைக்கி வரைக்கும் கம் கணபதியை சொல்லிடுங்கன்னு சொன்னேன் நான். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதில் இதில் வந்து பிளேலிஸ்ட்டில் போடுறதோடு இல்லாமல், இதை நான் தனி பிளேலிஸ்ட்டாக போடுறதோடு இல்லாமல், இப்போ இதை நீங்கள் ஹாலில் போட்டு கலர் கொடுக்குதுன்னா கொடுக்கலாம். இப்போ நான் எப்போ இது ஆரம்பிக்கணும் அப்போ நான் கலர் போட்டு போடுவேன், அன்றைக்கி நான் காட்டுறேன். ஏன்னா இது பிள்ளையாருன்றதுனால நீங்கள் ஒரு இந்த ரங்கோலி கோலம் பவுடர் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஆனால் ஹாலில் குழந்தைங்க இருப்பாங்க, நடப்பாங்க, எங்களுக்கு வீட்டில் இடம் இல்லைன்னா நீங்கள் இனிமேல்ட்டு என்ன பண்ணலான்னா ஒரு பெரிய தாமால் தட்டு வீட்டில் இருந்தால் சரி, இல்லைன்னா வாங்கிக்கே வாங்கிக்கங்க. நடுவில் கொஞ்சம் தூக்கின மாதிரி இருக்கும், அப்படி வாங்காதீங்க, சமமாக இருக்கிற மாதிரி. ஏன்னா நிறைய எந்திரங்கள் போட்டு போட்டு நீங்கள் அந்த பவுடரை வந்து விபூதியோ இல்லைன்னா குங்குமோ இல்லைன்னா வந்து கோலப்பொடியோ ஏதோ ஒன்று உப்போ அந்த மாதிரி போட்டு போட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகிறீங்க. நிறைய விஷயங்கள் அதை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி, நெத்தியில் வச்சுக்கிற மாதிரி, உப்பாக இருந்தால் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா சிலது உப்பாக இருந்தால் சில விஷயங்களுக்கு மட்டும் ஒரு இது காளி இது ஒரு மாதிரி பேய் பிசாசு தீய சக்திகள் ஒழிய அதுக்கெல்லாம் போட்டோம்னா அதை எடுத்து போட்டு சொல்வேன். தண்ணியில் கரைச்சி ஊற்றிறதோ இல்லை முச்சந்தியில் எடுத்து போடுறதோ சொல்வேன். அதனால் இப்போ நான் போட போகிற இந்த எந்திரங்கள் வந்து நீங்கள் நடு ஆளில் தான் போடணும்னு இல்லை, ஆனாலும் நீங்கள் கலர் மடி கலர் போடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெரிய ரொம்ப பெரிய தாமல் தட்டு மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி பார்க்குங்க நடு இதில். அப்போ தான் உங்களுக்கு அது போட்டால் அப்படி கீழே போகாத இருக்கும். கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய தட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு மெட்டலில் வாங்குறது நல்லது, இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் கூட சமமாக இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய தட்டு வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நான் ஒரு ட இதில் ஒவ்வொன்றுத்துக்குமே நாற்பத்தி எட்டு நாள் சொல்கிறது. இது வந்து இப்போ நான் சொல்லியிருக்க எந்திரங்கள் எல்லாமே வந்து ஒரு தகட்டில் நீங்கள் எங்கன்னா காமிச்சு அதில் அச்சு மாதிரி பண்ணி நீங்கள் வாலில் மாட்டி வச்சுக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிறது எக்கச்சக்கமான இதுங்க. ஒன்பது மாதமாக நான் பண்ணிட்டு வர விஷயத்தில் ஒன்று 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 விஷயத்தை கொடுக்குது. சிலது சில விஷயத்தை டச் பண்ண மாட்டேங்குது. அப்போ நான் வந்து என்ன பண்ண முடியும், ஒரே ஒரு வாலில் வந்து ஒரு ரெண்டு மூணு தான் பண்ண முடியும். வீடு ஃபுல்லாக இந்த தகடை மாட்டிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போது இப்போ நீங்கள் அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் மாதிரி இல்லாமல் ஒரு சும்மா ஒரு நான் சொல்கிற தட்டில் மட்டும் பண்ணிவிட்டு இருபத்தோரு நாள் இருபத்தோரு நாள் இல்லைன்னா சில சமயம் நான் ரெண்டு வாரம் வச்சுக்கோன்றேன், இல்லைன்னா அடுத்தது ஏதோ ஒரு பிள்ளையார் சம்மந்தமாகவோ ஒரு முக்கியமான ஒன்று வரப்போகுது அந்த நாள் வரைக்கும் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா அது வரைக்கும் வச்சு நின்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பவுடரை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறதுக்கு அந்த விபூதியை வச்சுக்கலாம். அந்த விபூதியை தட்டி பரவ பரவலாக பண்ணிவிட்டு அந்த தாமல் தட்டில் இப்போ நான் அந்த போட்டுக்கிற எந்திரத்தை அதிலே போட்டு அப்படியே பண்ணிட வேண்டியது தான். அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா கலர் போடுறது. இப்போ பிள்ளையாருன்னா அதுக்கு வந்து வயலட்டு, கொஞ்சம் டார்க் ப்ளூ மாதிரி, கொஞ்சம் பர்பிள் மாதிரியெல்லாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்கு காமிச்சிட்டு அதை ஃபுல் ஃபில் பண்ணிவிட்டு ரொம்ப அதாவது அந்த அவுட்லைன் ஒன்று வருது பாருங்கள் பெருசாக, இது ஒன்று வருது பாருங்கள், அதுக்கு இதுக்கு நடுவில் ஃபில் பண்ண தேவையில்லை நம்ம. இப்போ இதுக்கு நடுவில் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். இல்லைன்னா இந்த இதுக்கு மட்டுமே ஃபில் பண்ண. ஆனால் நான் போடும்போது இந்த கோலம் உங்களுக்கு ஞாபகம் தானே தெரில, இதை போடும்போது இங்கே இங்கே மட்டும் தான் ஃபில் பண்ணேன், வேறு வேறு கலர் ஃபில் பண்ணிட்டு இது உள்ளே பண்ணேன், இந்த இடமும் காலியாக விட்டேன், இந்த இடமும் காலியாக விட்டேன். அந்த மாதிரி பண்ணலாம். இது மாதிரி நான் இது போட இதில் வந்து ஓம், இதில் வந்து ஓம் ஆம், அதுக்கப்புறம் சிம், அதுக்கப்புறம் நங், அதுக்கப்புறம் மங், அப்புறம் சிங், வங், யங், நடுவில் ஓம் இதில் இருக்குது உங்களுக்கு. இப்போ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஸ்லோகம் ஒன்று போட போகிறேன். இதில் வந்து அதுக்கு முன்னே இதுக்கு முன்னாடி நான் சொன்னப்பெல்லாம் வந்து ஸ்லோகம் மாதிரி எதுவும் சொல்லலை. இதில் வந்து நான் சொல்ல போகிறேன். இது என்னதுன்னா நீங்கள் இதுக்கு டெய்லியே அந்த இருபது நாளோ ரெண்டு வாரமோ நான் சொல்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இது இப்போதைக்கு இருபத்தொரு நாள் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பூஜை இதுங்கெல்லாம் வந்து இருபத்தொரு நாள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் அப்படி சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்கு ஐதீகத்துக்கு அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸே வச்சுக்கலாம். அது மாதிரி வந்து ஜெய் கணேச ஜெய கணேச பாஹிமாம் இருக்குது பார்த்தீங்களா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹிமாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா. அந்த பாட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதே வந்து உங்களுக்கு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு டைம் வருது அது. அது வந்து சொல்லிவிட்டு எப்படின்னா இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா வந்து அதாவது அந்த ஒரு ஒரு செட்டு ஆறுமே நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிச்சுக்கிட்டே வந்தால் சூப்பரான, அதிலும் பிள்ளையார் சம்பந்தமான விஷயங்களை வந்து இது சொல்லும்போது ரொம்ப நன்மை நடக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒன்பது மாதமாக சொல்கிறதெல்லாம் ஒரே ஒரு நூற்றி எட்டு முறையோ இல்லைனா வந்து ஏதோ ஒரு டைம்ஸ் வந்து சும்மா சொல்லிவிடுங்க, கம் கணபதியை நமக்குன்னு சொல்லிட்டுங்க தான் சொன்னேன். ஆனால் இந்த முறை சொல்கிறது நான் ப்ளேலிஸ்ட்டே போட போகிறது. இதை நீங்கள் நாலஞ்சு ஆப்ஷன் சொல்லிக்கிறேன். நடு ஆளில் நான் போகிற மாதிரி கலர் போட்டும் போடலாம், இல்லைனா தாமால் தட்டில் ஒரு விபூதியை பருத்திட்டு அதில் வந்து இதை எழுதலாம். இதில் வந்து உங்களுக்கு க அந்த தாமால் தட்டிலேயே அந்த கலரை ஃபில் பண்ணிட்டு அதில் வந்து இந்த அந்த எந்திரங்கள் மட்டும் இது பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த எந் எந்திரன்னா அதாவது ஓம் அந்த மாதிரி அந்த இந்த எழுத்துக்கள் அந்த மந்திர எழுத்துக்களை மட்டும் அது மேலே அதுக்கப்புறம் அந்த தாமால் தட்டுக்குள்ளேயே கூட கலர் பண்ணி அது போ ஓம் இதெல்லாம் மட்டும் வேறு ஒயிட் கலர் கோலத்தில் போகிறதோ இல்லை கையிலேயே, ஏன்னா அது நம்ம தரையில் போடல தட்டில் தான் போடுறோன்றதுனால கையிலேயே கூட நம்ம அந்த ஓம்னு சொல்லிட்டு அதில் அந்த விபூதியோ இல்லைன்னா ஒரு கோலப்பொடியோ இருந்தால் அதுலேயே கூட நம்ம அப்படி ஓம் ஆம் அப்படி போடலாம். ஆனால் கலர் போட்டு போடும்போது அது மேலே ஒயிட் கலரில் அந்த கலர் மாவில் போட்டால் தான் அது பளீர்னு பிரபஞ்சத்தை அந்த இது பண்ணும், அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை குவிக்கும். உங்கள் வீட்டில் எடுத்துன்னு வந்து அதில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய வாழ்க்கை கர்மா என்னான்னு சொல்லிட்டு அதை வந்து உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து குவிச்சிடும். உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து அது உங்கள் வீட்டில் சில விஷயங்கள் நடக்கும், சில அமானுஷி நான் சொன்ன தொடர்ந்து ஒன்பது மாதமாக போட்டுங்கிறவங்க தொடர்ந்து பார்த்துங்களுக்கு தெரியும். அதுவே வந்து அவங்கள பார்த்துக்கும், பிரச்சனை பண்ணுறவங்கள. இல்லை எப்பாவது விடுபட்டு போயிருக்கும் உங்கள் வாழ்க்கையில், இது வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் விடுபட்டு போயிருக்கும், அதை வந்து யார் மூலமாகவோ எப்படியோ சொல்லப்பட்டு நிறைவேற்றப்பட்டு விடும். இல்லை குலதெய்வம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். இதில் வந்து நான் ஸ்லோகம் கூட சொல்லி சொல்கிறேன். இப்போ அந்த ஜெயகணேசே ஜெயகணேசே ஒன்று சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் மூணு மூணு ஆப்ஷன் கூட இனிமேல் நான் போகிறேன், அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், அப்படி பண்ணலாம். இல்லைன்னா நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போ அந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதாவது ஓம் கிலி சிங், ஓம் ரிங் அவ், ஓம் ஸ்ரீ கிளி, ஓம் கிலி சங், ஓம் ரிங் கிளி, ஓம் ஸ்ரீ ரீம், ஓம் ரிங் அம், ஓம் கிளி அங் அப்படின்றத நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு முறையும் சொல்லலாம். இல்லைன்னா நூற்றி எட்டு முறை ஆய் இந்த நான் சொன்ன இப்போ சொன்னது மட்டும் ஆயிரத்தெட்டு சொல்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஜெயகணேச ஜெயகணேச பாவியான்னு சொல்லிட்டு ஆறு முறை சொல்கிறது அதை வந்து வேணால் நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட சொல்லிக்கலாம். ஆனால் அதை நீங்கள் விட்டுட்டு இதை மட்டும் கூட சொல்லலாம். அந்த ஜெயகணேச பாகிமாமே விட்டுட்டு இதை சொல்லலாம், அல்லது அது மட்டும் சொல்லலாம், இல்லை ரெண்டுமே கூட சொல்லலாம். ஆனால் இந்த இது வந்து நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி கா நான் ஹாலில் போட சொல்வேன். இப்போ நான் சொல்கிற அந்த தாமால் தட்டு மெத்தேடு ரொம்ப பெருசாகவே கூட நீங்கள் ஒரு பிளாஸ்டிக்லேயோ மெட்டல்லையோ பித்தளையிலையோ வாங்கிக்கலாம். ரொம்ப கொஞ்சம் சதுரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி மேலே கூட சைடில் கூட கொஞ்சம் பெண்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ச கீழே சாஞ்சு கொட்டிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கூட நீங்கள் சாயாத ஒரு இடத்துல இருந்தால் தான் அது அப்படியே, இல்லைன்னா மறுபடியும் அந்த கோலத்தை போட வேண்டியிருக்கும். அது வந்து ஃபுல்லாக அந்த ஆக்ஞ சக்தி பெறும். ரெண்டாவது குழந்தைங்க இருந்தீங்க வீட்டில் நடக்கிறது நிறைய பேருக்கு அதெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும், சின்ன வீடாக இருக்கும். அப்போ நீங்கள் பூஜை ரூம்லேயோ எதனா வந்து நீங்கள் அந்த ஸ்லோகம் சொல்கிற வரைக்கும் கூட நீங்கள் நீங்கள் இதுக்கெல்லாம் கல்கண்டு பழங்க அந்த மாதிரி வச்சே நீங்கள் டெய்லி சொல்லிட்டு ஒரு கற்பூர ஆத்தி காமிச்சலாம். ஆனால் கட்டாயம் ஒரு தீபம் ஒன்று அந்த இடத்துல முன்னாடி ஏற்றி வச்சிடணும். அப்புறம் முடிஞ்ச பின்னாடி கூட அதை நீங்கள் உயரமான இடத்துல கூட பசங்க இருக்கிற வீட்டிலனா கூட அதில் எடுத்து பத்திரமா அதை அசையாத மாதிரி அதை வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். தொடர்ந்து ஒன்பது மாதம் நான் இந்த மாதிரி போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நான் போட போகிறது எல்லாத்துலேயுமே இன்னும் வேறு வேறு விதமான எந்திரங்கள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. குழந்தை பிறக்கிற விஷயமா இருக்கட்டும், பில்லி சூன்ய விஷயமாக இருக்கட்டும், இல்லை பெரிய முன்னேற்றம் அடையிறதுக்காக இருக்கட்டும், அரசாங்க விஷயத்தில் வெற்றி பெறதாக இருக்கட்டும், ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு எந்திரமும் ஸ்லோகமும் சொல்ல போகிறேன். அந்த பிளேலிஸ்ட்டாக போடுறேன். இது வந்து அந்த அந்த நான் சொன்ன அந்த அந்த இந்த இது மட்டும் போடுறேன், அந்த மந்திர ஸ்லோகம் மட்டும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஜெயகணேச பாஹிமாம்ன்றது அது மட்டும் நீங்கள் போட்டால் போகிற நான் டிஸ்கிரிப்ஷனில் அது ஆறு முறை வரும். அது ஓ நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு முறையோ அது சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கு வங்குன்னு சொன்ன பாருங்கள் அந்த ஸ்லோகம். இது வந்து இதில் இந்த விநாயகர் சக்கரன்றதே வந்து என்னதுன்னா கேது நீசமானவர்கள் அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இப்போ நான் உத்திராட நட்சத்திரக்காரருடைய கொங்கண சித்தர் சொன்ன பாருங்கள், ஈவினிங் தொடங்கிடுச்சு, கடுவெளி முடிஞ்சு கடுவெளி சித்தருடைய பூராட நட்சத்திரம் சாயந்தரத்தோடு முடிஞ்சு இப்போ உத்திராடம் தொடங்கி நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. கொங்கண சித்தரை கும்பிடுங்க. கொங்கண சித்தர் கூட கேதுக்கு சம்மந்தப்பட்டவர். கேது கேது தோஷம் இருக்கிறவங்க இது பண்ணலாம். நேற்றே சொன்னேன் நான் உங்களுக்கு. இந்த விநாயகர் இது கூட உங்களுக்கு Ketu, violet colour, multi colour, இதுங்கெல்லாம் விநாயகரோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள். விநாயகர் சக்கரத்தை வந்து சக்கரத்தை வந்து கேது நீசமானவங்க போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து இந்த சக்கரத்தையே சின்னதாக டாலர் மாதிரி பண்ணியோ, அதை வந்து இல்லைன்னா ஒரு தகடு மாதிரி அதில் பண்ணிவிட்டு அதை சுருட்டி ஒரு தாயத்து மாதிரி பண்ணி போட்டுக்கிறதோ, இல்லை அந்த மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி மெத்தடில் ஒரு பூஜை மாதிரி தாவால் தட்டில் வச்சோ இல்லை நடுக்கூடத்தில் போட்டோ பண்ணும்போது கேது நீசமானவர்கள் கழுத்தில் போட்டுக்கலாம். இதில் இப்படியும் நான் சொன்ன மாதிரி மெத்தட்லேயும் பண்ணலாம். கேதுவுக்கு அதிபதி விநாயகர். அதனால் விநாயகர்னுடைய அந்த சக்கரத்தை போட்டுக்கிறதுனால கேதுவால் ஏற்படுற நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அது வரவிடாத மாதிரி பண்ணிடும். அந்த மாதிரி பண்ணும்போது அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். கேது நீசமானவர்களும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாவது இடத்துலோ அல்லது பாக்கியஸ்தானமான ஒன்பதிலோ இருக்கிறவங்க இதை போட்டுக்கிட்டால் அவங்களுக்கு அதனால் குழந்தை இல்லாமல் இருக்கும். நான் சொன்ன இந்த விஷயம் இருக்கிறவங்க அதனால் குழந்தை இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம். இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிடலாம். குழந்தை பிறக்கிற விஷயத்துக்கு கூட, கல்யாணம் எல்லாத்துக்குமே நான் தான் சொல்கிறேனே, ராகு கேது தான் கல்யாணம், வேலை, தொழில், குழந்தை பிறக்கிறது எல்லாத்துக்குமே ரீசன். அதில் இது கேதுக்குரிய விஷயமா அந்த பிள்ளையார்துன்று இருக்குது. அந்த புத்திர பாக்கியம் சகல பாக்கியமும் பெற முடியும். இந்த மாதிரி அஞ்சிலோ பாகிஸ்தான பாக்கியஸ்தானமான ஒன்பதிலோ இருக்கிறவங்க தான் இதை போட்டுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் புத்திர பாக்கியத்துலேயும் பிரச்சனை வருது. அது இல்லாமல் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த கேது தான் காரணம். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இது வந்து தோல் நோய் போகிறதுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் யாருக்கு இருந்தாலுமே இது யாராவது தொடர்ந்து இது பண்ணுறது நல்லது. அதனால் வந்து இது மட்டும் இல்லாமல் ஞானம் வரும். கேதுனாலே அது ஒரு ஞானம். அதனால் வந்து உங்களுக்கு அந்த ஞானத்தை உங்களுக்கு உங்கள் கல்விக்கோ வாழ்க்கைக்கோ தொழிலுக்கோ எதுக்கான தேவையான ஞானத்தையும் அது கொடுக்குது. வெறும் தோல் பிரச்சனையை சரி பண்ணுது, குழந்தை பிறகுது மட்டும் இல்லை, உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான ஞானத்தையும் இது கொடுக்குது. உண்மையிலே சொன்னப்போனால் ஞானம்ன்றது வேறு, டெக்னிக்கல் நாலேஜுன்றது வேறு. ஞானம்ன்றது என்னன்னா உங்களை சுற்றி எத்தனை பேர் ஸ்ட்ராட்டஜிகள் பண்ணி நீங்கள் வந்து உன்னை உங்களை மேலுக்கு வராமல் பண்ணுறாங்கன்னா அதுக்கு டெக்னிக்கல் நாலேஜு எப்படி வந்து உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக்கல் பொருளை எப்படி ப செயல்பட வைக்கணுன்ற இது அறிவு வேறு.
ஆனால் உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன்னை ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்கன்னா அதை வந்து சூட்சுமமாக ஜெயிக்கணும்னா அதுக்கு தேவை ஞானம் தான், சரிங்களா? அதை தரது தான் வந்து உங்களுக்கு பயங்கரமாக டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கும், பயங்கரமான மேக்ஸ் நாலேஜ் இருக்கும், என்னென்னவோ நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம், மொழி அறிவு இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் ஞானம் இல்லைன்னா நீங்கள் வின் பண்ண முடியாது. ஞானம் இருந்தால் ஒரு வேளை டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாத போனால் கூட ஜெயிச்சிட முடியும். அதனால தான் எல்லா பூஜைகளுக்குமே முதல்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பண்ணுறது. இதுலேயே இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நான் தாமால் தட்டு நடுக்கூட்டத்தில் போகிறதெல்லாம் சொல்கிறேன் இல்லைங்களா, இதில் ஒரு குட்டி பிள்ளையார், எதனா கல் பிள்ளையாரோ மெட்டல் பிள்ளையாரோ ரொம்ப குட்டியான ஒரு பிள்ளையாரையும் அங்கே நம்ம நம்ம பூஜை பண்ணும் போதும் மந்திரம் சொல்லும் போதும் அதுக்கு பூ வச்சு அந்த மாதிரி பண்ணுறது இதெல்லாம் பண்ணலாம். இல்லைன்னா அந்த கோலத்தை சுற்றி பூ வைக்கிறது, அந்த குட்டி பிள்ளையாரை ஒன்றையும் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஆகவே இந்த விநாயகனுடைய சக் இந்த சக்கரத்தையே இதை சக்கரத்தையே தகட்டில் வச்சு போட்டுக்கிறதும் ரொம்ப வந்து ஒரு பயங்கரமான துயரத்தில் கஷ்டத்துலேருந்து விடுபட வைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி இதை போடுறேன். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அந்த ஸ்லோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த அந்த ஒரு மந்திரத்தையும் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக வந்து நீங்கள் இது ஃபஸ்ட்டு இது சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை டெய்லியெல்லாம் போட மாட்டேன். இதை இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ ஒரு நாலு நாளைக்கு ஒரு முறை தான் போடுறேன். இதை முதல்ல நீங்கள் வந்து யார் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, எது யாருக்கு யா பிராப்தம் இருந்தால் தான் இது பண்ண போகிறீங்களே. முதல்ல இது யார் வந்து ஆரம்பிக்கலான்னு நான் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறீங்க, இல்லை இப்போவே ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு டிஸ்க் இதில் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் வந்து. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.